தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சைஃபுல்லா மகனார் முகமது ஷமீல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ் என்பவன் யார்? அல்லாஹ் காலிஹு குல்லி ஷையின். பொருள், அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் படைத்தவன். அல்லாஹ் எத்தகையானவன்? குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத். ஒரு நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் எவரிடமும் தேவையற்றவன். நாம் யாரை புகழ வேண்டும்? நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பொருள், அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ் யாருடன் இருக்கின்றான்? இன்னல்லாஹு மா சாபிரீன். பொருள், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும்.